கதை: நட்பே ஒரு நல்ல வாழ்க்கை. அறிமுகம். அன்பான குழந்தைகளே, ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை நான் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது சந்தோஷமாக, ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழ்வது எப்படி என்பது பற்றிய ரகசியம். ஒரு பெரிய ஆய்வு, கிட்டத்தட்ட மனிதர்களின் முழு வாழ்க்கையையும் ஆய்வு செய்து கண்டறிந்த முக்கியமான உண்மை இது. பகுதி ஒன்று. ராகவனின் பெரிய கனவுகள். ஒரு சிறிய கிராமத்தில் ராகவன் என்ற சுறுசுறுப்பான பையன் இருந்தான். அவனுக்கு நிறைய கனவுகள் இருந்தன. ஒரு நாள் அவன் உலகிலேயே மிகவும் பணக்காரராகி ஒரு பெரிய வீட்டில் வசிக்க வேண்டும் என்று நினைத்தான். அவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் எப்போதும் கலகலப்பாக இருக்கும் வேலன். வேலனுக்கு பணத்தை பற்றிய கவலை இல்லை. அவனுடைய பெரிய செல்வம் அவனுடைய அன்பான குடும்பம் மற்றும் நண்பர்கள்தான். ராகவன் தன் படிப்பிலும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் அதிக கவனம் செலுத்தினான். நான் பெரியவனானால் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும். அப்போது எல்லோரும் என்னை புகழ்வார்கள். எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று அவன் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். அதனால் வேலன் விளையாட அழைத்தாலோ பேச வந்தாலோ, எனக்கு நேரமில்லை, நான் முக்கியமான வேலையில் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு விலகிவிடுவான். படிப்பில் கவனம் செலுத்துவதற்காக அவன் மெதுவாக நண்பர்களிடமிருந்து விலகத் தொடங்கினான். பகுதி இரண்டு. பணம் மற்றும் புகழ் வேட்டை. ராகவன் வளர்ந்து ஒரு பெரிய நகரத்திற்கு சென்று தான் விரும்பியபடி ஒரு பெரிய நிறுவனத்தில் உயர் பதவியை பெற்றான். அவனுக்கு நிறைய பணம், அழகான வீடு, விலையுயர்ந்த கார் எல்லாம் கிடைத்தது. அவன் கனவு நிறைவேறியது. ஆனால் ஒரு நாள் அலுவலகத்தில் ஒரு பெரிய விருது பெற்றபோது அவன் வீட்டிற்கு திரும்பிய போது அந்த சந்தோஷத்தை கொண்டாட யாரும் இல்லை. வேலை முடிந்து வீட்டு திரும்பிய போது அவன் வீட்டில் தனிமையாக இருந்தான். செல்போனில் பல நண்பர்கள் இருந்தாலும் அவன் மனம் கனமாக இருந்தது. ஏன் எனக்கு இன்னும் ஏதோ குறைகிறது போல் தோன்றுகிறது? இவ்வளவு சம்பாதித்தும் ஏன் நிம்மதி இல்லை என்று யோசித்தான். அதே சமயம் வேலன் தன் சிறிய கிராமத்திலேயே ஒரு கடை வைத்து குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். அவன் எப்பொழுதும் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் சிரித்து பேசிக் கொண்டிருப்பான். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எல்லாரும் அவனுக்கு உதவ ஓடி வருவார்கள். பகுதி மூன்று. உண்மையான ரகசியம். ஒரு நாள் ராகவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. அவனைப் பற்றி விசாரித்து அருகிலிருந்து கவனித்துக் கொள்ள யாரும் இல்லை. அவனுடைய பெரிய வீட்டில் அவன் மிகவும் தனிமையாக உணர்ந்தான். அந்த நேரத்தில் அவன் தொலைக்காட்சியில் ஒரு பேட்டியை பார்த்தான். ஒரு வயதான பேராசிரியர் பல ஆண்டுகளாக நடத்திய ஆய்வின் முடிவுகளை சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த பேராசிரியர் சொன்னது இதுதான்: மக்களின் நீண்ட மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பணமோ புகழோ கடின உழைப்போ காரணமில்லை, நல்ல உறவுகள்தான், குட் ரிலேஷன்ஷிப்ஸ் காரணம். குடும்பம், நண்பர்கள், சமூகத்துடன் நாம் வைத்திருக்கும் நல்ல பிணைப்புகள்தான் நம்மை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கின்றன. தனியாக இருப்பவர்களுக்கு உடல்நிலையும் சீக்கிரம் குறைகிறது, மூளையும் சீக்கிரம் சோர்வடைகிறது. நீங்கள் எவ்வளவு பெரியவர் அல்லது பணக்காரர் என்பதை விட உங்களைச் சுற்றியுள்ளவர்களுடன் நீங்கள் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். பகுதி நான்கு. மாற்றத்தின் ஆரம்பம். இந்த வார்த்தைகள் ராகவனுக்கு ஒரு பெரிய பாடமாக இருந்தது. அப்படியானால் என் தவறு இதுதான். நான் பணம் சம்பாதிக்க மட்டுமே கவனம் செலுத்தினேன், ஆனால் என் உறவுகளைப் பற்றி நினைக்கவில்லை என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். உடனடியாக ராகவன் தன் கிராமத்திற்கு செல்ல முடிவு செய்தான். அவன் முதலில் வேலனை சந்திக்க சென்றான். வேலன் பழைய கலகலப்புடன் அவனை வரவேற்றான். ராகவன் நடந்த அனைத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டான். வேலன் சிரித்துக்கொண்டே, ராகவா, நீ எவ்வளவு சம்பாதித்தாலும் உன்னைச் சுற்றி உள்ளவர்கள் சிரித்து உன்னுடன் அன்பை பரிமாறிக்கொள்ளவில்லை என்றால் அந்த பணத்தால் என்ன பயன்? நட்பு என்பது ஒரு நல்ல முதலீடு. அது நமக்கு சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் வட்டியாக கொடுக்கும். முடிவுரை. ராகவன் அன்று முதல் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். அவன் வேலையில் இருக்கும்போதே தன் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் நேரத்தை செலவிட்டான். வார இறுதி நாட்களில் கிராமத்திற்கு சென்று வேலனுடனும் பழைய நண்பர்களுடனும் விளையாடினான். அவன் மனதிலிருந்த தனிமை மறைந்து நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிரம்பின. அன்பு குழந்தைகளே, நாமும் எப்போதும் இதை நினைவில் கொள்வோம். ஒன்று, நல்ல உறவுகள்தான் ஆரோக்கியம். நெருக்கமான அன்பான உறவுகள் நம் உடலையும் மூளையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றன. இரண்டு, எண்ணிக்கை முக்கியமல்ல, தரம்தான் முக்கியம். நிறைய நண்பர்கள் இருப்பதை விட சில உண்மையான அன்பான நண்பர்கள் இருப்பதுதான் மிகவும் முக்கியம். மூன்று, சண்டை சச்சரவுகளை தவிர்த்து விடுங்கள். அன்பான உறவுகளில் சில பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சீக்கிரமே பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஆய்வு சொல்வது போல, ஒரு நல்ல வாழ்க்கை என்பது நல்ல உறவுகளால் கட்டமைக்கப்படுகிறது. அதனால் நாம் எப்போதும் நம் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் அன்பாக பழகி உறவுகளை பலப்படுத்துவோம். இதுதான் வாழ்க்கையின் மிகச் சிறந்த ரகசியம்.